கொடைக்கானலுக்கு வந்தோமா குணா குகை என அம்புக்குறி போட்ட பலகையின் கீழ் நின்று விதவிதமாய் போஸ் கொடுத்து போட்டோ எடுத்தோமா என்றில்லாமல் தங்களை மஞ்சுமல் பாய்ஸாக நினைத்து தடுப்புகளை தாண்டி குதித்து பரந்து விரிந்த பள்ளத்தாக்கை பார்த்தபடி செல்ஃபி எடுத்த மூவர். அப்புறம் என்ன நடந்தது என விரிவாக பார்க்கலாம். திண்டுக்கல் மாவட்டத்தில் உள்ள கொடைக்கானலுக்கு பல்வேறு பகுதிகளிலிருந்து சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். சமீபத்தில் மலையாள மொழியில் வெளியான ManjummelBoys திரைப்படம் பெரும் வரவேற்பை பெற்றதை தொடர்ந்து குணா குகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. கடந்த 10 நாட்களில் மட்டும் 40,000க்கும் மேற்பட்ட சுற்றுலா பயணிகள் குணா குகையை காண வந்துள்ளனர். கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் அசம்பாவித சம்பவங்களை தவிர்க்க குகைக்கு செல்லக்கூடிய பகுதி முழுவதுமாக மூடப்பட்டு தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டது. அதன்பின் சுற்றுலா பயணிகள் தடுப்பு கம்பிகளுக்கு உள்ளேயே நின்று தூண்பாறை மலை முகடுகளை காண ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. ManjummelBoys மோகத்தால் கொடைக்கானலுக்கு சுற்றுலா வந்த கிருஷ்ணகிரியைச் சேர்ந்த விஜய், பாரத் மற்றும் ராணிப்பேட்டையைச் சேர்ந்த ரஞ்சித் ஆகிய 3 பேரும் தங்களை மஞ்சுமல் பாய்ஸாக நினைத்து தடுப்புகளை தாண்டி ஏறி குதித்து பரந்து விரிந்த பள்ளத்தாக்கில் செல்ஃபி வீடியோ எடுத்து மகிழ்ந்த சற்று நேரத்தில் மூவரையும் அலேக்காக தூக்கிய வனத்துறையினர் கைது செய்து அழைத்துச் சென்றனர். ManjummelBoys திரைப்படம் எடுத்த சமயத்திலும் படக்குழுவினர் தங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பகுதியை விட நீண்ட தூரம் சென்று காட்சிகளை படமாக்கியதாக கூறப்பட்டு அந்த சமயத்தில் பெரும் சர்ச்சையாக கிளம்பிய நிலையில் வனத்துறை அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து தடையை மீறி சென்ற படக்குழுவினருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதித்ததாக கூறப்படுகிறது. மீண்டும் நான் குணா குகைக்கு போவேன் என அடம்பிடித்த 3 தமிழக ManjummelBoys கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. Times Now செய்திக்குழுவுடன் ஷேக் பரீத்.